ஒரு ஊர்ல ஒரு பாழடைஞ்ச கோயில் இருந்தது. அந்த கோவில் மேல ஏகப்பட்ட செடி கொடிகள் வளர்ந்து பயங்கரமா பாசி பிடிச்சு போய் இருந்தது. அதை பார்த்தாலே அந்த கோவிலுக்குள்ள மக்கள் வந்து பல வருடங்கள் ஆன மாதிரி தெரியுது. அந்த கோவிலுக்குள்ள ஒரு பெரிய மணிக்கட்டி தொங்க விடப்பட்டிருந்தது. அந்த மணியும் கோவில் மாதிரியே ரொம்ப பழையதா துருப்புடிச்சு தூசி நிறைஞ்சதா இருந்தது. அந்த மணியை தாண்டி ஏகப்பட்ட குட்டி பறவைகள் பறந்து போறதும் வரதுமா இருந்தாலும் அந்த மணியை பார்த்த ஒரே ஒரு பறவைக்கு மட்டும் இப்படி தோணுது. இந்த மணியை பார்த்தா பல வருடங்களா யாருமே உபயோகப்படுத்தாத மாதிரி இருக்கு. பேசாம நான் ஏன் எனக்கான கூட்டை இங்க கட்டக்கூடாது? இந்த மணிக்குள்ள என்னோட கூடு இருந்தா வெயிலோட தாக்கம் இருக்காது, மழை காலத்திலயும் நனையாம பாதுகாப்பா இருக்கலாம்னு நினைச்சுது. ஒவ்வொரு குச்சிகளா எடுத்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கூட்டை கட்ட ஆரம்பிச்சுது. பல நாள் கஷ்டத்துக்கு அப்புறம் அந்த மணிக்குள்ள தன்னோட அழகான கூட்டையும் கட்டி முடிச்சுது அந்த பறவை. அதன் பிறகு தன்னோட வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா அந்த கூட்டுக்குள்ள வாழ்ந்து வந்துச்சு. ஆனா அதோட சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஒரு நாள் ஒரு நான்கைந்து சாதுக்கள் அந்த கோயிலுக்குள்ள வந்தாங்க. கோவிலுக்கு மக்கள் வந்து வழிபட்டு பல வருடங்கள் ஆனதால ஊர் மக்கள் எல்லாரையும் கோவிலுக்கு கூப்பிட்டு இந்த இடத்த புதுப்பிச்சு பராமரிச்சு மீண்டும் தெய்வ வழிபாடு நடத்தணும்னு நினைச்சாங்க. அதனால அங்க இருந்த பெரிய மணியை அடிச்சு ஒலி எழுப்பி ஊர் மக்களை அங்க கூட்ட நினைச்சாங்க. ஒரு சாது ஒரு பெரிய கட்டை எடுத்து அந்த மணிய ஓங்கி அடிச்சாரு. அடுத்த கணம் அந்த மணியோட அதிர்வும் சத்தமும் அந்த பறவையோட கூட்ட உரு குலைச்சது. அதோட கூடு முற்றிலுமா நாசமாச்சு. இந்த சப்தத்தால ரொம்பவும் பயந்து போன பறவை அங்கிருந்து தப்பிச்சோம் பொழைச்சோம்னு பறந்து வெளியே வந்துடுச்சு. பிறகு தன்னோட உடைஞ்சு போன கூட்டை நினைச்சு கதறி கதறி அழுதது. நான் யாருக்கு என்ன தீங்கு பண்ண? பல நாட்கள் நான் அரும்பாடுபட்டு கட்டின கூடு இப்படி நாசமாயிடுச்சேன்னு அதோட மனம் கனத்து போச்சு. அதே கணத்தோட மலை காடுகள் முழுக்க தனக்கான ஒரு பாதுகாப்பான இடத்தை தேட ஆரம்பிச்சுது. பல மரங்கள்ல போய் தங்கி பார்த்தது. ஆனா எங்கேயுமே அது பாதுகாப்பா உணரவே இல்லை. பல நாட்கள் இப்படியே கடந்து போச்சு. தன்னோட மொத்த நம்பிக்கையும் பலத்தையும் இழந்து போன அந்த பறவை பேசாம கிடைக்கிற இடத்துல இருந்துக்கலாம், இனி நம்மளால முடியாதுன்னு நினைச்சுது. ஆனா அந்த பறவையோட உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குரல், தேடுறத மட்டும் விட்டுறாத, நிறுத்தாம தேடிக்கிட்டே இருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. சரி, நம்ம உள்ளுணர்வு சொல்றபடி கேட்டுதான் பாப்போமேன்னு நினைச்ச பறவை தன்னோட சோர்வு மற்றும் அவநம்பிக்கைய அந்த இடத்திலேயே விட்டுட்டு பறந்து போய் தனக்கான இடத்த மறுபடியும் தேட ஆரம்பிச்சது. அதோட விடாமுயற்சி வீண் போகலன்னு உணர்த்துற வகையில ஒரு அழகான ஆறு அந்த பறவை கண்ணுல பட்டுச்சு.
அந்த ஆறை தொடர்ந்து ரொம்ப தூரம் பறந்து போன பறவைக்கு ஒரு இடத்துல சொர்க்கமே தென்பட்டுச்சு. நான் சொர்க்கம்னு சொல்றது ஒரு அழகான அடர்ந்த காட்டை தான். வெறும் காடா மட்டும் இல்லாம அந்த பறவைக்கு தேவையான அத்தனை வகை பழமரங்களும் அங்க தென்பட்டுச்சு. குடிநீருக்கும் பிரச்சனையே இல்லை. அங்கேயே ஒரு உயரமான மரத்தை தேர்ந்தெடுத்த பறவை தனக்கான கூட்டை அங்க கட்ட ஆரம்பிச்சுது. இந்த முறை முன்னாடி கட்டின கூட்டை விட ரொம்ப உறுதியான கூடை கட்டுச்சு. கோவில் மணியில நான் என்னோட முதல் கூட்டை இழந்தப்போ என்னோட வாழ்க்கையே தொலைஞ்சு போன மாதிரி உணர்ந்தேன். ஆனா அந்த நிகழ்வு நடந்ததால தான் இப்போ இப்படி ஒரு சொர்க்கத்துல இருக்கேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டது. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா ஒவ்வொரு மனிதர்களும் இந்த பறவை மாதிரியே ஒரு கூடு கட்டுவாங்க. அது ஒரு வீடா இருக்கலாம், ஆசைப்பட்ட வேலையா இருக்கலாம், சேமிப்பா இருக்கலாம், இல்ல ஒரு சில உறவுகளா கூட இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த கூடு கட்டி முடிஞ்சதும் நம்ம ஒவ்வொருத்தரும் அதுல வாழ்ந்து பழகிடுவோம். ஆனா எப்படி அந்த கோவில் மணி அடிக்கப்பட்டு அந்த பறவையோட கூடு அழிக்கப்பட்டதோ அதே மாதிரி நம்ம உருவாக்கின கூடும் எதிர்பாராத ஒரு சில காரணங்களால உடைஞ்சு போகலாம். அந்த நேரத்துல நம்ம வாழ்க்கையே கைவிட்டு போன மாதிரி இருக்கும். அடுத்து என்ன பண்ணணும்னு எதுவுமே தெரியாம குழம்பி போய் நிற்போம். ஆனா அந்த மாதிரி நேரத்துல தான் இந்த விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில வந்த இந்த கஷ்டம் ஒரு பகுதி தானோ தவிர நம்ம வாழ்க்கையே நம்ம கையை விட்டு போயிடலன்னு. நாம இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் இழக்கிறதன் மூலமா நாளைக்கு மேலும் சிறப்பான, ஏன் நாம நினைச்சு கூட பார்க்காத விஷயங்களை கூட அடையலாம். அதனால இந்த வீடியோ பார்க்குற மக்களாகிய உங்க வாழ்க்கையிலயும் உங்க கூட இழந்து நிக்கிறீங்கன்னா விடாமுயற்சியோட மனம் தளராம போராடுங்க. உங்களுக்கான சொர்க்கம் உங்களை வந்தடைய வெகு நாட்கள் இல்லைன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இப்போ முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற ninety nine percent of the மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, நமக்கு கமெண்ட்டும் போடுறதில்ல. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதான் எனக்கு மேன்மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் போடணும் அப்படின்ற மோட்டிவேஷன் வரும். ஸோ தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம வீடியோ கீழே ஒரு கமெண்ட்டும் போட்டுருங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.